This video is sponsor contents online shopping.
கடலக்கொட்டை சட்னி ஆட்டுவது எப்படி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், எடுத்து கொட்டிடுறோம். கடலக்காய் சட்னி ஆட்டுவது எப்படி? இப்போ பாருங்கள், பச்சை கடலக்காயை உளிச்சிருக்கோம். இப்போ எடுத்து கொட்டி வறுக்கிறோம். இது வந்து நல்லா வறுக்கணும். ஓரளவுக்கு வறுத்தா தான் அந்த தொல்லிலாம் வரும். தொல்லி வந்தால் தான் நல்லாயிருக்கும். தொல்லி வர அளவுக்கு வறுக்கணும். ஒரு 2 நிமிஷம் ஆச்சும் வறுக்கணும். தொல்லி வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம். இப்போ எடுத்து ஒரு இதில் கொட்டி ஆற வைக்கிறோம். பாருங்கள், பாருங்கள், தொல்லி எடுக்கிறோம். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் தொல்லியில் எடுத்துடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், தொல்லியில் எடுத்தாச்சு, ஓரளவுக்கு எடுத்துட்டோம். இப்போ தெரியுதா? பாருங்கள், வறுத்து தொல்லி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து பாருங்கள், புளி கொஞ்சம் போடுறோம். புளி கொஞ்சம் போடுறோம், 2 மிளகா போடுறோம், கருவேப்பிலை தழை போடுறோம். அதில் வந்து பூண்டு 2 பல் பாருங்கள். அப்புறம் சீரகம் கொஞ்சம் போடுறோம். பாருங்கள், இதில் போட்டு போட்டு வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக போடுறோம், மறுபடியும் தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டாச்சு. பாருங்கள், உப்பு போட்டிருக்கோம், கருவேப்பிலை தழையும் போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் கூட கருவேப்பிலை தழை போடலாம் தேவைன்னா, நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். அப்புறம் என்னென்னா, இப்போ எடுத்து மிக்சியில் கொட்டுறோம். இது சட்னி ஆட்டுறதுக்கு தான் ரெடி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், கொட்டிட்டோம்னா இப்போ கொட்டிட்டோம். இப்போ அதை போய் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அதில் வர பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். இப்போ பாருங்கள், கடலக்கொட்டை சட்னி ஆட்டி அரைச்சிட்டோம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி தாளிச்சு விடணும். தாளிச்சிட்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக தான் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டோம்.
இப்போ பாருங்க, சூடாயிருச்சு. கொஞ்சம் கடுகு போடுறோம். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா காயணும். ஒரு நிமிஷம் காயணும். எண்ணெய் காஞ்சி இது கடுகு பொரியணும்ல. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை போடுறோம். வச்சுருக்கிறோம். தாளித்து ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கிறோம். பாருங்கள், நல்லா எடுத்து வச்சுருக்கிறோம். நல்லா தாளித்து எடுத்து வச்சுட்டு சுவையான கடலக்கொட்டை சட்னி ரெடி.